கேதார்நாத், பத்ரிநாத் மற்றும் அறுபதுக்கும் மேற்பட்ட ஆலயங்களை தரிசிக்கும் சார்தாம் யாத்திரை.
அண்மை செய்தி. பத்து பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு பாராட்டு விழா நடத்தும் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் இரண்டு கட்டங்களாக நடைபெறக்கூடிய இந்த விழாவில் தலைவர் விஜய் பங்கேற்று மாணவர்களை கௌரவிக்க இருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. பற்றிய மேலும் விவரங்களை செய்தியாளர் ஜெகநாதன் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ஜெகநாதன், இந்த பாராட்டு விழாவானது எங்கு எப்போது நடைபெற இருக்கிறது? இதில் எத்தனை மாணவர்கள் கௌரவிக்கப்பட இருக்கின்றனர்?
வணக்கம். பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பில் அதிக அளவில் தேர்ச்சி பெற்ற மாணவர்கள், குறிப்பாக இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் ஒரு தொகுதிக்கு பார்த்திருந்தால் மூன்று இருந்து மூன்று மாணவர்கள் பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பில் மொத்தம் ஆறு மாணவர்கள் தேர்ந்தெடுத்து இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் கண்டறியப்பட்டு அவர்களை தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரான விஜய் அவர்கள் வந்து நேரில் சந்தித்து அவர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கியும் அவர்களை பாராட்ட இருக்கிறார். குறிப்பாக கடந்த முறை பார்த்திருந்தால் இதே போல நடந்த ஒரு நிகழ்வில் சுமார் பதினான்கு மணி நேரம் ஒரே மேடையில் ஒரே நாளில் நின்று அவர் அனைத்து மாணவர்களையும் அவர்களது பெற்றோர்களையும் சந்தித்து அவர் இந்த பாராட்டுகளை அவர் தெரிவித்து அவர்களுக்கு ஊக்கத்தொகையும் வழங்கினார். இந்த நிலையில் இந்த முறையும் அதே போல இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பில் அதிக மதிப்பெண் பெற்று தேர்ச்சி பெற்ற மாணவர்களை நேரில் சந்தித்து பாராட்ட இருக்கிறார். இந்த பாராட்டு விழாவானது இரண்டு கட்டமாக நடைபெற இருக்கிறது. குறிப்பாக தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக நடைபெறக்கூடிய அந்த பாராட்டு விழாவானது வருகின்ற முதற்கட்டமாக இருபத்தி எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று சென்னையில் இருக்கக்கூடிய திருவான்மியூரில் உள்ள ஸ்ரீ ராமச்சந்திரா கான்வெக்ஷன் சென்டரில் இந்த பாராட்டு விழாவானது நடைபெற இருக்கிறது. இதில் எந்தெந்த மாவட்டங்கள் பங்கேற்கிறார்கள் என்று பார்க்கும்போது அரியலூர், கோயம்புத்தூர், தருமபுரி, திண்டுக்கல், ஈரோடு, கன்னியாகுமரி, கரூர், கிருஷ்ணகிரி, மதுரை, நாமக்கல், நீலகிரி, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சேலம், சிவகங்கை, தென்காசி, தேனி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, திருப்பூர், விருதுநகர் ஆகிய மாவட்டங்கள் வந்து முதற்கட்டமாக குறிப்பாக இருபத்தி எட்டாம் தேதி ஜூன் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை நடைபெறக்கூடிய நிகழ்ச்சியில் பங்கேற்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் கட்டமாக மூன்று ஏழு ஜூலை மாதம் மூன்றாம் தேதி புதன்கிழமை அன்று நடைபெற இருக்கிறது. இதில் குறிப்பாக செங்கல்பட்டு, சென்னை, கடலூர், கள்ளக்குறிச்சி, காஞ்சிபுரம், காரைக்கால், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், பெரம்பலூர், புதுச்சேரி, ராணிப்பேட்டை, தஞ்சாவூர், திருவள்ளூர், திருவண்ணாமலை, திரு திருவாரூர், திருப்பத்தூர், திருச்சி, வேலூர், விழுப்புரம் ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் இதில் வந்து பங்கேற்க இருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட அந்த மாணவ மாணவிகள் பங்கேற்கக்கூடிய நிகழ்ச்சியின் ஏற்பாடானது தீவிரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் நேரில் மாணவர்களை சந்தித்து பாராட்ட இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி ஜெகநாத்.
கேதார்நாத், பத்ரிநாத் மற்றும் அறுபதுக்கும் மேற்பட்ட ஆலயங்களை தரிசிக்கும் சார்தாம் யாத்திரை.